Welcome to Prabhamaniprabha channel. இன்றைக்கி நம்ம இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் இது வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீனிங் வீடியோவும் தனியாக ஆட் பண்ணுறேன். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா 2, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு ரெடியாக இருக்குது. வாங்க எப்படி சமைக்கலாம் பார்ப்போம். வெங்காயத்தை ஒன்றும் பாதியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க நம்ம இப்போ இறால் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த இது வந்து நம்ம வீட்டுக்கு இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடாய் வச்சாச்சு. இப்போ ஆயில் சேர்த்துடலாம். நான் வந்து மந்த்ரா கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடலாம். சீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், ஒரு வத்தல் சேர்த்துடலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். அரைச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு. லீவ் விட்டனால லேட்டாக தாங்க எழுந்திரிக்கிறது. இப்போல்லாம் ஒரு வாரமாக லேட்டாக எழுந்திரிக்கிறது. இல்லைன்னா இந்நேரம் 1 மணிக்கெலாம் சமைச்சிருப்பேன். இப்போ 12:45 ஆயிடுச்சு. இப்போ தான் பாருங்களே சமைக்கிறேன். இப்போ நறுக்குன தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். இதில் 2 ஸ்பூன். நல்லா வதங்கட்டும். இது பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரையும் நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துடலாம். அப்போ தான் சட்டுன்னு வதங்கும். நல்லா வதங்கிருச்சு. நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா சேர்த்துருங்க. இதை நான் பட்டை கிராம்பு எல்லாம் லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். மல்லித்தூள் வந்து இதில் 2 ஸ்பூனு, சீரகத்தூள் வந்து 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன். இதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவை வதக்கி விட்டு இறால் சேர்த்துடலாம். இறாலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே கலந்து விடுங்க. உடஞ்சிராமல் அப்படியே மெதுவாக கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு சைடில் இருந்தே கலக்கி விடுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். இப்போயே சேர்த்துறாதீங்க.
லாஸ்ட்டாக பெப்பர் தூளும் லெமன் கொஞ்சமும் கொத்தமல்லி தூவ வேண்டியதுதான். இது ஒரு 5 நிமிஷம் நான் தண்ணி சேர்த்து வேக விடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிரும் நம்மளுடைய இறால் தொக்கு. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் அதில் செட் ஆகாது மசாலாலாம். சிம்மில் வச்சுட்டு பக்குவமாக செய்யுங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. ஏன்டா நிறைஞ்சிருச்சா? அதுக்குள்ளே எப்படி நிறைஞ்சு? நம்ம இந்த தேங்காய் இஞ்சி பூண்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு அரைச்சோம்ல, இதுலேயே தண்ணி சேர்த்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் இருக்க தண்ணியை அப்படியே வெளியே வருது பார்த்தீங்களா? குக்காய் அதுலேயே தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் வெளியே வருது பாருங்கள். நம்ம கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணுங்கிறனால தண்ணி சேர்க்குறோம். இல்லைன்னா உங்களுக்கு இதுவே வறுவல் மாதிரி போதும்னா இந்த ஸ்டேஜில் ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் தொக்கு கிரேவி மாதிரி வேணும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் இருக்க தண்ணியே வருது பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம இப்போ தண்ணி சேர்த்துடலாம் இந்த ஜாரை கழுவி. அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டு போட்டு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து சைடில் பாருங்களேன், எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். ஸ்மெல் பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இறால் தொக்கு ஊளி மீன். லேட்டாக எழுந்திரிச்சனால பாருங்கள் சமைக்க முடியலை. இப்போ இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. மீனுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பொரிக்கிறதுக்காண்டி மசாலா ஆட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மீனுக்கு மசாலா எப்படி ஆட் பண்ணுறதுன்ட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்த்துட்டு நீங்களாம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை நம்ம மசாலாலாம் இது பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சிடணும் ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் தான் பொரிக்கணும். அப்போ தான் மசாலா நல்லா செட் ஆகும். விட்டாலும் விட்டாங்க, பயங்கர சோம்பேறி ஆயிடுச்சு. இல்லைன்னா நேரம் சாப்பிட்ருப்போம் 1 மணிக்கெல்லாம், 1:30.
இப்படி ஆகிப்போச்சு. ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக ஆட் பண்ணியாச்சு. இந்த மசாலாவில் வந்து குழம்பு பீஸை வந்து லைட்டாக ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். ரொம்ப சோம்பேறி ஆயாச்சு. நாளையிலேருந்து ஓட ஆரம்பிச்சிடணும். லீவ் விட்டனால நீங்கள் எப்படி சுறுசுறுப்பாக வேலையை பார்க்குறீங்களா, இல்லை நீங்களும் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ரொம்ப இதாகிடுச்சு. நாங்கள் இதை ஃப்ரீசரில் வச்சிடலாம். நம்மளுடைய இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த அளவில் ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக பெப்பர் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். லெமன் பிழிஞ்சு கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். அரை லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ லெமன் பிழிஞ்சிடலாம். லெமன் வந்து சின்னதாக கொஞ்சம் பிழிஞ்சு விட்டால் போதும். பிழிஞ்ச அவ்வளோதான், நம்ம இறால் தொக்கு ரெடி ஆயாச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மீன் சமைக்கிறது எப்படின்ட்டு நான் இதில் ஆட் பண்ணியிருப்பேன், வீடியோ ஆட் பண்ணியிருப்பேன். அதில் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் இப்போ மீன் குழம்புக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாப்பாடு ரெடியாச்சு. பாய், இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.